Karthik Deepa serial March 5 இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூவை பார்க்கலாம் வாங்க. என்ன நடக்குதுன்னா, ராஜேஸ்வரியும் ஐஸ்வர்யாவும் நேராக அபிராமி கிட்ட போயிட்டு, பார்த்தீங்களா உங்களுக்கு எதிராகவே கார்த்தி தம்பி என்ன சொல்லிட்டு போறாருன்னு, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த தீபா தான். இந்த குடும்பத்தோட மானம் போணுச்சு அப்படின்னு கூட கார்த்திக் தம்பிக்கு தெரியல. இன்னுமே தீபா பாடணும் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன நடக்குது சம்பந்தியமா, நீங்க இதை பத்தியெல்லாம் கார்த்திக்கிட்ட கேட்க மாட்டீங்களா அப்படின்னு. அப்ப அபிராமி சொல்றாங்க, இப்ப எதுக்கு என்கிட்ட இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, வெளியில போங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு செமையா இரிட்டேட் ஆகி ஐஸ்வர்யா அவங்க அம்மாவை கூட்டிக்கிட்டே வெளியில வராங்க. அப்ப ராஜேஸ்வரி சொல்றாங்க, என்னடி இது, குடும்பத்தோட மானம் போயிட்டுன்னு சொல்ற, அவ வாயே திறக்க மாட்டேங்கிறா அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்றாங்க, ஆமாம்மா தீபாவை செமையா திட்டுவாங்க, ஆனா தீபா எதிர்க்க வந்ததோட பொட்டி பாம்பா அடங்கிடுறாங்க. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குமா, அதை முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு. அப்ப ராஜேஸ்வரி சொல்றாங்க, அதை நான் கண்டுபிடிக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா நம்ம தீபாவை காமிக்கிறாங்க. தீபா அபிராமி சொன்னதை கேட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. குடும்பத்தோட மானமே போயிட்டு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதை நினைச்சு கார்த்தி வந்து கேட்குறாரு, தீபா என்னாச்சு, எதுக்காக இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்ப தீபா சொல்றாங்க, சார் நான் இனிமே பாட போக மாட்டேன், இந்த குடும்பத்தோட மானம் மட்டும்தான் சார் எனக்கு முக்கியம் அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்றாரு, இங்க பாருங்க, எங்க வீட்டுல இருந்து தான் அந்த போட்டோவை எடுத்து அனுப்பியிருக்காங்க மீடியாவுக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது, நீங்க பாட்டு பாடக்கூடாதுன்னு எல்லாருமே முயற்சி பண்றாங்க, நீங்க தான் எப்படியாவது எல்லாரையுமே எதிர்த்து பாட்டு பாடணும் அப்படின்னு. அப்ப தீபா கேட்குறாங்க, எப்படி சார் என்னால முடியாது அப்படின்னு. அப்பா கார்த்தி சொல்றாரு, இங்க பாருங்க, நீங்க பாட்டு பாடுனீங்கன்னா கண்டிப்பா எவ்வளவு நல்லா பாட்டு பாடிட்டாரு அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க அப்படின்னு. உடனே நம்ம தீபா கண்ணீரை தொடச்சிட்டு நான் கண்டிப்பா பாடுவேன் சார் அப்படிங்கிறாங்க. அப்புறமா நேரா அந்த மைதிலியை காமிக்கிறாங்க. மைதிலி நேரா அன்னோன் நம்பர் மாதிரி ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி உங்க அம்மா எங்க கூட அப்படின்னு சொல்ல, உடனே ஐஸ்வர்யாவும் அம்மா உன் ஃப்ரெண்டுமா அப்படின்னு சொல்லி கொடுக்க, அப்ப ராஜேஸ்வரி கேட்குறாங்க, யாரம்மா நீ அப்படின்னு. அப்ப மைதிலி செமையா கழுவி கழுவி ஊத்துறாங்க, இப்படி ஒரு பொண்ணை வந்து போட்டோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கே, உனக்கெல்லாம் அறிவில்லை அப்படின்னு சொல்லி செம்மையா வந்து திட்டுறாங்க. நீ போற வழியில அடிப்படி செத்து போயிருவ பாருடி அப்படின்லாம். இதை கேட்டுட்டு ராஜேஸ்வரி ஷாக் ஆகி ஃபோனை கட் பண்றாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு நம்பர்ல இருந்து கால் வருது. அப்ப ராஜேஸ்வரி யோசிக்கிறாங்க, அவ தான் கால் பண்ணுவா போல, அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்னு பயந்து இருக்காங்க. இன்னொரு பக்கம் தர்மலிங்கத்தை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. டாக்டர் வந்து தர்மலிங்கத்தை செக் பண்ணி பார்த்துட்டு, நீங்க வந்துட்டு சீக்கிரம் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணணும், அப்படி இல்லைன்னா ரொம்ப இக்கட்டான நிலைமை ஆகிரும் அப்படின்னு. அப்ப தர்மலிங்கம் சொல்றாரு, எவ்வளோ ஆகும் சார் அப்படின்னு. அதுக்கு டாக்டர் சொல்றாங்க, ஒரு 7 lakhs ஆகும் அப்படின்னு. அப்ப தர்மலிங்கம் சொல்றாரு, 7 lakhs, நான் வந்து ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன், அது வரைக்கும் டேப்லெட் மாதிரி கொடுங்களேன் அப்படின்னு. அதுக்கு டாக்டர் சொல்றாங்க, இங்கே பாருங்க, இது அந்த மாதிரி சுச்சுவேஷன் கிடையாது, ரொம்ப சிவியர் ஆகிட்டு நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், எங்கள் வீட்டில் பேசிட்டு முடிவெடுங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு தர்மலிங்கமும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. Thanks for வாட்சிங். பாய்.